Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது தமிழ் மொழியின் முக்கியத்துவம். அதாவது எங்களுடைய இந்த புலம்பெயர் நாட்டில் தமிழ், எங்களுடைய தமிழ் வந்து எவ்வளவு முக்கியமானதுன்றதை எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் வீட்டிலேயே கற்பிக்கணும். அதாவது அன்றாடம் நாம் பேசுதல், செய்கிற நடவடிக்கைகள், பொது வழியில் நாங்கள் பயன்படுத்துகிற சொற்கள் போன்றவற்றை நாங்கள் தினமும் அடிக்கடி பழகி கதைத்து கொண்டு வரவே அவர்கள் தானாகவே அதையும் அவர்கள் பின்பற்றுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கிவிடும். ஆகையால் வீட்டில் பிள்ளைகளோட தமிழ் மொழியில் பேசுங்கள், அவர்கள் தமிழ் மொழியை பற்றி சொல்லுங்கள், வீட்டில் தமிழ் மொழியை எழுத பழக்குங்கள், சொல்ல சொல்ல வையுங்க. அதாவது புது புது சொல்லுகளை சொல்லி அதை எழுத வச்சு சொல்ல வச்சு கூற வைக்கணும். அப்படி ஏதாண்டு ஒன்று வரைக்குள்ள அவைக்கு தமிழ் மொழி தானாகவே அமைந்துவிடும். இவ்வாறு எங்களுடைய வீட்டில் நாங்கள் கிழமையில் 2-3 தடவைனாலும் ஆக்களை ஒவ்வொரு மணித்தியாலும் இருத்தி தமிழ் மொழியை கற்பிக்கிறது வழமை. இல்லாட்டி நாங்கள் படியுங்கன்னு சொல்லி சொன்னாலே அவர்கள் எடுத்து அந்த புத்தகங்களில் உள்ள படங்களை பார்த்து பார்த்து பேர்கள் எழுத்து கூட்டி வாசித்து எழுதி தாங்களே செய்திருவேன். ஏன்னா நாங்கள் அதில் இருத்தி விட்டால் சரி, இந்த ஒரு மணித்தியாலம் இவ்வளோ செய்துட்டு தான் எழும்போணுமென்று சொன்னால் அவர்கள் அந்த வேலையை செய்து முடிச்சுட்டு தான் எழும்புவார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியும் இன்றைக்கு தமிழ் படிக்கணும் என்ற ஒரு டைம் டேபிள், அதாவது ஒரு நேர அட்டவணையை போட்டு கொடுத்து இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரையும் தமிழ் என்று அப்படி என்று ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு ஒரு நேர அட்டவணையை நாங்கள் போட்டு கொடுத்தா அவர்கள் அந்த நடைமுறைக்குள்ளே அவர்கள் வந்து விடுவார்கள். நாங்கள் சிறுவர்களோடு, அதாவது சின்ன பிள்ளைகளோடு நாங்கள் அதிக அளவு நேரங்களை செலவழிக்க வேண்டும். ஏன்னா அவர்களுக்கு இந்த ஒரு மாய உலகில் வந்து ஒரு என்னென்று சொல்கிறது, தொலைபேசி, தொலைக்காட்சி அப்படி என்ற மாதிரி அவர்களுடைய பொழுதுபோக்குகள் வந்து அதை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கின்றன. இப்போ எங்களுடைய பொழுதுபோக்கை தாண்டி அவர்களுக்கு இவ்வாறான வீட்டில் இருந்து தமிழை படிப்பிக்கிறதோ இல்லாட்டி கதை சொல்கிறதோ இல்லாட்டி உறவு முறைகளை சொல்லி கொடுக்கிறதோ போன்ற அப்படியான செயற்பாடுகள் மூலம் அவர்களுக்கு தமிழ் மொழியை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வைக்க முடியும். எங்களால் முடியாத ஒன்றும் இல்லை. ஏன்னா நாங்கள் தமிழ் என்ற ஒரு கலாச்சாரம், தமிழ் என்ற உணர்வு, அப்படியான ஒரு இதுகள் நாங்கள் பழகி அந்த மொழியை படித்து அவ்வாறான ஒரு சூழ்நிலை வளர்ந்த எங்களால் இந்த எங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழ் மொழியை சொல்லிக் கொடுப்பது என்பது அவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை இல்லை. சொல்லிக் கொடுக்கலாம். நாங்கள் நினைத்தால் மனம் உண்டானால் இடம் உண்டு. நாங்கள் நினைத்தால் அந்த தமிழ் மொழியை இலகுவான முறையில் அவர்களுக்கு சொல்லி, நாங்கள் அன்றன்றாடம் உபயோகிக்கும் ஒவ்வொரு வார்த்தை பிரயோகங்களும், அதாவது நாங்கள் என்னென்ன வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிக்கின்றோமோ அதைத்தான் அவர்களும் பின்பற்றுவார்கள்.
நாங்கள் கத்தரிக்காய் என்றால் அவர்கள் கத்தரிக்காய்ன்னு, நாங்கள் மாமாண்டா அவை மாமான்னு சொல்லுவினம், மாமாண்டா யாருன்னு கேட்பினம், அம்மாண்ட தம்பி மாமா அப்படின்னு சொல்லி சில சில விஷயங்களை அவைக்கு நாங்கள் புரிய வைத்தாலே அவர்கள் இலகுவான முறையில் தமிழ் மொழி கற்றுக்கொள்வார்கள். அப்படித்தான் நாங்கள் எங்களுடைய சின்னாக்களோட நாங்கள் கொஞ்சம் விளக்கமாக அதில் சொல்லி சொல்லி கொடுக்க கொடுக்க அவர்களுக்கு தமிழ் மொழி வந்து விருப்பத்துக்குரிய மொழியாகவும் தமிழ் மொழியின் முக்கியம், அது எங்களுடைய தாய்மொழி என்ற விஷயத்தை நாங்கள் அவர்களுக்கு புகர்த்தி விடலாம்.
பிள்ளைகள் தமிழ் தெரியாமல் போனதற்கும் அவர்கள் தமிழை பழகிக் கொள்ளாமல் போனதற்கும் யாரோ சில கயவர்கள் போட்ட தடைதான் காரணம் என்று கூறி நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யாதீர்கள். உண்மையான தமிழ் குருதி உங்கள் உடம்பில் ஓடினால் உங்கள் பிள்ளைகளுக்கு முதல் மொழியாக தமிழை கற்றுக் கொடுங்கள். இது வெறும் மொழி அல்ல, நம் பண்பாடு, சிந்தனை, அறம் அத்தனையையும் உள்ளடக்கியது. தமிழை என் உயிரென்பேன் கண்டீர் உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்ற சிந்தனையின் மொழி இது. நாம் 10 சொற்களை பயன்படுத்தினால் 4 சொற்கள் பிற மொழியில் பேசுகின்றோம். நம் பிள்ளைகள் பேசும்பொழுது 10 சொற்களில் 8 சொற்களை பிற மொழியில் பேசுகின்றார்கள். இது இப்படியே நீடித்தால் நம் பேரப்பிள்ளைகள் தமிழை அருங்காட்சியகத்தில் வேடிக்கை பொருளாக பார்ப்பார்கள். சில காலங்களுக்கு பிறகு நம் மொழி ஏன் இப்படி வழக்கொழிந்து போனது என்று விடை தெரியாமல் தேடும் பொழுது அதற்கு காரணமே நாம் தான் என்பது தெரியாமல் திணறிக் கொண்டிருப்போம். தமிழனாக பிறந்து தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் எனக்கு சரியாக பேச வராது என்பதும் என் தந்தை யார் என்று எனக்கு தெரியாது என்று கூறுவதும் ஒன்றுதான். தமிழ் நம்முடைய அடையாளம். பணத்தை, பொருளை, புகழை இழந்துவிட்டால் கூட மீட்டெடுத்து விடலாம். ஆனால் அடையாளம் இழந்தவர்களாக நம் தலைமுறையை மாற்றிவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது. நம் அடையாளம் காப்பது நம் ஒவ்வொருவரின் கையிலும் இருக்கின்றது. வீட்டில் தமிழில் பேசுங்கள். பிற மொழி கலவாமல் பேசுவதற்கு நம் பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுங்கள். தமிழ் நூல்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் படிப்பதற்கு பழக்குங்கள். பொதுவெளிகளில் பேசும்பொழுது தமிழில் தான் பேச தொடங்க வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஐயா, அம்மா, மாமா, அத்தை, வணக்கம், நன்றி, மகிழ்ச்சி, நல்லது, சிறந்தது என்ற வார்த்தைகளை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துமாறு அவர்களை பழக்குங்கள். ஒரு மொழியினுடைய பாதுகாப்பு என்பது அதன் பயன்பாட்டில் தான் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள். நம் மொழியை மட்டும் விட்டு விடாதீர்கள். நம் மொழியை மட்டும் விட்டு விடாதீர்கள். என் தலைமுறையை அடையாளமற்றவர்களாக ஆக்கி விடாதீர்கள்.
ஆனா, அவனா, ஈனா, ஈயனா, ஊனா, ஊவனா, ஏனா, ஏயனா, ஐயனா, ஓனா, ஒவ்வனா, அவ்வனா. இக்கண்ணா, இங்கண்ணா, இச்சண்ணா, இஞ்சண்ணா, இத்தண்ணா, இன்னண்ணா, இத்தண்ணா, இந்தண்ணா, இப்பண்ணா, இம்மண்ணா, ஈயண்ணா, இட்டண்ணா, இல்லண்ணா, இவ்வண்ணா, இல்லண்ணா, இல்லண்ணா, இக்கண்ணா, இன்னண்ணா.
இவ்வாறாக தமிழின் முக்கியத்துவம் பற்றி நாங்கள் ஒரு வாசகம், ஒரு பெரியார் ஒருவர் ஒரு சபையில், அது எங்கே என்ன மாதிரி கூறினிருந்தேன், ஆனால் எனக்கு இந்த ஆடியோ வந்து எனக்கு ஒரு என்னோட படிப்பிக்கிற ஒரு சக ஆசிரியர் எனக்கு அனுப்பியிருந்தார். உண்மையை கேட்கும்போது எங்களுக்குள்ளேயே ஒரு உணர்வு, எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்களே கல்வி கற்பிக்கலாம், படிப்பிக்கலாம், அவர்களை ஒரு தமிழ் மொழியில் சிறந்தவர்களாக உருவாக்க முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை எங்களுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இந்த ஒரு ஆடியோ கிளிக் கொண்டு எனக்கு கிடைச்சிச்சு. உண்மையாகவே சந்தோஷம். இப்படி இவர்களோட செயற்பாடுகளை அவர்களை தனித்தனியாகவே செய்ய வைக்க வேணும். என்ன பிள்ளையோ சரியோ அவர்களை சொல்ல வைக்கணும், எழுத வைக்கணும். முதல்ல அவர்கள் அந்த அதுக்கு ஆரம்பமாக ஆயுத்தமாக இருந்தார்கள் என்றாலே அது ஒரு பெரிய விஷயம். இவ்வாறான காணொளியில் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.